கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். பரிசுத்தரே, உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, விண்ணப்பத்தை கேட்கிறவரே, அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக இந்த நாளில் தகப்பனே, தங்களது அதிகாரத்தை காண்பிப்பதற்கென்றும், தங்களை மற்றவர்கள் அதிகமாக மதிக்க வேண்டும் என்றும், தனது பெருமைக்கென்றும் தேவையற்ற சட்டங்களை இயற்றுகிற ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, தேசத்தின் அதிகாரத்தில் அப்பா பிதாவை ஜனங்கள் மத்தியில் அதிகாரத்தில் ஏற்படுத்தியிருக்கிற ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் தகப்பனே, குறிப்பாக சபைகளில் இப்படிப்பட்ட பொல்லாத ஆவியின் பிடியினால் பிடிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் இப்படிப்பட்ட பொல்லாத எண்ணங்கள்னால, தீமையின் எண்ணங்கள்னால, அந்த ஆமானை போல யார் யார் இப்படியான கிரியைகள் இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினால அவர்களை பிடித்திருக்கிற அந்த அதிகார ஆவியுடைய கிரியை இயேசுவின் நாமத்தினால செயலற்று போவதாக. உன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விடுதலை உண்டாகட்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்ட தீமையின் கிரியையில் பிடிக்கப்பட்டு அகப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாவதாக. அந்த சிறையிருப்பு நீங்குவதாக இயேசுவின் நாமத்தை நாங்கள் கட்டளையிடுகிறோம். இப்படிப்பட்ட பொல்லாத ஆவியின் ஏவுதனால தகப்பனே, சூழ்ச்சியினால் பிடிக்கப்பட்டிருக்கிற மனிதர்கள் மூலம் அப்பா உம்முடைய பிள்ளைகள், எந்தெந்த பிள்ளைகள் வேதனைப்பட்டு கண்ணீரோடு கவலைகளோடு தகப்பனே அப்பா வாழ முடியாமல் தகப்பனே, குறிப்பாக சபைகளில் இப்படிப்பட்ட பொல்லாத தீமையின் அதிகார ஆவியுடைய கிரியையினால வேதனைப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தாவே, யேசபேலுக்கு பயந்து ஓடிய எலியாவை போல பயந்து ஒடுங்கி நொறுங்குண்டு அப்பா நறுங்குண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக கர்த்தர் எழுந்தருள்வீராக, நீர் நீதி செய்வீராக. உம் பிள்ளைகள் தகப்பனே, மொர்தெகாய்க்காக நீர் எழுந்தருளினதை போல உம் பிள்ளைகளுக்காக நீர் எழுந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தானியேலுக்காக நீர் எழுந்தருளினதை போல கர்த்தாவே தகப்பனே, தானியேலுக்கு விரோதமாக அந்த பொல்லாத மனிதர்கள் செய்த சூழ்ச்சியை நிர்மூலமாக்க கர்த்தர் களத்துக்கு வந்ததை போல உம் பிள்ளைகளுக்காக களத்துக்கு வரும்படியாக செபிக்கிறேன். உம் பிள்ளைகளுக்காக எழுந்தருளி நீதி செய்யும்படியாக செபிக்கிறேன். அந்த கெர்ச்சிக்கிற சிங்கங்களின் வாய்களிலிருந்து காத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன் ஐயா. உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய கிருபை தாங்கட்டும், உம்முடைய தயவு தாங்கட்டும், உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் உம் பிள்ளைகளுக்கு நீதியை செய்து பிள்ளைகளுடைய தானியேலின் தலையை நிமிரச் செய்தவர் பிள்ளைகளுடைய தலையை நிமிரச் செய்யும்படியாக நான் செபிக்கிறேன். அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கிருபையின் கரத்தில் அடிமையை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து வல்லமுள்ள இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.